Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை சாலட் தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சாலட் செய்கிறதுக்கு 250 கிராம் வேர்க்கடலையை எடுத்து நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்து அதை வந்து 5 ஹவர்ஸ் ஊற வச்சு குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலை சாலட் செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் எப்படி ஒன்று ஒன்றா சேர்க்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலை சாலட் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி இந்த இதில் சேர்த்துருங்க. இதில் ஒரு கப் தக்காளி கட் பண்ணி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் துருவின கேரட் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் பீட்ரூட் கூட துருவி சேர்க்கலாம், குக்கும்பர் சேர்க்கலாம், கேப்சிகம் சேர்க்கலாம். உங்களுடைய இதுதான் வந்து அந்த வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் சாட் மசாலா சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெப்பர், அதாவது மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். இதில் நீங்கள் வந்து க்ரீன் சில்லிஸ் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாலடுக்கு ஒரு ஹாஃப் லெமன் வந்து நான் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். இந்த லெமனில் நான் வந்து இந்த சாலடுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து வேர்க்கடலை வேக வைக்கும்போது எந்த உப்புமே நான் வந்து சேர்க்கலை, அதனால் அதுக்கு தேவையான மாதிரி உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை வேக வைக்கும்போதே உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லாஸ்ட்டாக சேர்க்குற அந்த வெஜிடபிள்ஸ் சேர்க்குற உப்பை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஆலிவ் ஆயில் வந்து ஊற்றுனா இன்னும் சாலட் வந்து ரிச்சாக இருக்கும். ஆலிவ் ஆயில் தான் சாலடுக்கு வந்து ஊற்றுவாங்க. நான் வந்து லைட்டாக நல்லெண்ணெய் வந்து சும்மா ஒரு 2 ட்ராப் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சாலடில் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இந்த சாலடை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா இந்த கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கிறதுனால அந்த டெக்ஸ்சரே உங்களுக்கு நல்லா வந்து ஷைனிங்காக நல்லாயிருக்கும். அந்த சாலட் பார்க்க டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு healthy யான tasty யான சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். நீங்கள் ஈவினிங் வந்து ஸ்நாக்காகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப healthy யாக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.